ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். தீராத நோய் தீர்க்கும் சோழவந்தான் ஜனகை மாரியம்மனை பற்றி தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெயரை கேட்கும்போது மனதில் பக்தி பரவசம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் என்ற இடத்துல வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்திருக்கிறது ஜனகை மாரியம்மன் திருக்கோயில். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். முன்காலத்தில் இதனை ஜனகாயம்பதி என்றும் சதுர்வேதி மங்கலம் என்றும் சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் என்றும் ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என்றும் அழைத்ததாக அந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் கூறுகிறது. இந்த ஆலயத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் ஜனகை மாரியம்மன் சோழவந்தான் மற்றும் அதனை சுற்றியுள்ள நாற்பத்தி எட்டு கிராம மக்களுக்கும் குடும்ப கடவுளாக உள்ளார். எனது தங்கையின் சம்பந்தி கூட இந்த ஊரை சேர்ந்தவர் தான். அதனால் அங்கே போயிருக்கேன். அவங்களுக்கும் இவங்க தான் குடும்ப கடவுள். இந்த நான் ரெண்டு தடவை அந்த நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அம்பாளை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதனுடைய தல வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஜமதக்கினி முனிவரின் மனைவி ரேணுகா தேவி நமக்கெல்லாம் தெரியும். இவர் தினமும் கணவரின் பூஜைக்கு கமண்டல நதியில் இருந்து நீர் எடுத்து வருவது வழக்கம். ஒரு நாள் அப்படி நதியில் நீர் எடுத்து கொண்டிருந்த போது நதி நீரில் தேவலோக கந்தர்வன் ஒருவரின் பிம்பம் தெரிந்தது. அந்த பிம்பத்தின் அழகில் மயங்கிய ரேணுகாதேவி அந்த நிமிஷத்தில் மனதால் பதிவிரத தன்மையை இழந்தார். அதோடு அவர் நீர் எடுக்க கொண்டு வந்த மண்குடமும் உடைஞ்சது. எங்கேயோ பார்த்துட்டு இப்படி அலசி அலசி எடுக்கும்போது மண்குடம் உடஞ்சி போச்சு. இதை தன் ஞானத்தால் அறிந்த ஜமதக்கனி முனிவர் தன் மகன் பரசுராமரை அழைத்து தாயின் தலையை வெட்டும்படி உத்தரவிட்டார். பையனும் மறு கேள்வி கேட்காம அந்த பரசுராமனும் தன்னுடைய தாய் தலையை கொய்து விட்டார். உடனே ஜமதக்னி முனிவர் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் அப்படின்னு பையனை பார்த்து சொல்கிறார். உடனே அந்த பையன் என்ன சொல்கிறான், பரசுராமர் என் தாயின் உயிரை மீண்டும் தர வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அதன்படி ஜமதக்னி முனிவர் தன்னுடைய கமண்டலத்திலிருந்து நீர் எடுத்து மந்திரம் ஓதி ரேணுகாதேவியின் மீது தெளிக்க அவர் உயிர் பெற்று எழுந்துட்டார். ஆனால் அந்த உயிர் ஆக்ரோஷம் கொண்ட பெண்ணாக அவரை மாற்றியது. எவ்வளவு பணிவிடை செய்கிறாங்க, ஏதோ ஒரு சின்ன தவறு நிகழ்ந்ததுக்கு அவர் இப்படி கோச்சுட்டார் இல்லையா? அதனால் அவங்களுக்கும் கஷ்டமாக தானே இருந்திருக்கும். அதனால் ரேணுகாதேவி ஆக்ரோஷம் கொண்ட பெண்ணாக அப்படி எழுந்து வரா. அந்த ஆக்ரோஷத்தை அடக்கும் பொருட்டு இத்தலத்தில் மாரியம்மன் எழுந்துள்ள எழுந்தருளி உள்ளதாக தல வரலாறு கூறுகிறது. இப்படி ஆக்ரோஷமாக இருந்தால் அப்புறம் எல்லோரும் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அதனால் அவங்கள அடக்கிறதுக்காண்டி தான் இந்த ஜெனகை மாரியம்மன் தோன்றியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் கருவறையில் இரண்டு அம்மன்கள் இருப்பதை காண முடியும். கருவறையில் அமர்ந்த நிலையில் சாந்த சொரூபிணியாக ஜெனகை மாரியம்மன் காட்சியளிக்கிறார். நான் அந்த அம்பாளை போய் தரிசனம் பண்ணியிருக்கேன். என்ன அழகு தெரியுமா! இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். அவருக்கு பின்புறம் சந்தனமாரி என்ற பெயரில் நின்ற நிலையில் இன்னொரு அம்பாள் வந்து ஆக்ரோஷமாக இருக்கா. அதாவது ரேணுகாதேவி தான். இந்த ஊர் ஜனகபுரம் என்றும் முன்னாடி அழைத்ததாக சொல்கிறாங்க. அதனால தான் ஜெனகை மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்குள்ள அம்மன் அதனால் காரணத்தினால தான் ஜெனகை மாரியம்மன் அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். இந்த கோவிலுக்கு இரண்டு ஸ்தல விருட்சம் இருக்குது. எல்லாத்துலேயும் பொதுவாக ஏதாவது ஒரு மரம் தானே இருக்கும். இந்த கோவிலுக்கு ரெண்டு இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா வேப்ப மரம் மற்றும் அரச மரம். வேப்ப மரமும் சரி அரச மரமும் சரி ரெண்டுமே வந்து நோயை குணப்படுத்தக்கூடிய மரங்கள் தான் இல்லையா? எண்ணற்ற நோய்களை தீர்க்கும் மருத்துவ கோவிலாகவும் திகழ்கிறது. இங்குள்ள கிணத்துல குளித்து அம்மனை தரிசித்து அங்கு கொடுக்கப்படும் தீர்த்தத்தை குடித்தால் தீராத நோய்களும் தீரும். வெள்ளிக்கிழமையன்று அம்பாள் சந்தன காப்பில் அருள் புரிவார். அச்சமயத்தில் கருணையே வடிவமான ஜெனகை மாரியம்மனை தரிசிப்பது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். இந்த கோயில் மதுரையில் இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் சோழவந்தான் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நீங்களும் போய் அதை தரிசனம் பண்ணிட்டு வாருங்க. தீராத நோய்களும் தீர்றது. சில பேர் வந்து குழந்தை வேணும் வரம் வேணுங்கிறதுக்காக வேண்டி அந்த கோயிலில் போய் தொட்டில் கட்டிட்டு வர அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது. நீங்களும் முடிஞ்சால் ஒரு முறை போய் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். வணக்கம்.